ശ കീശൻ ഗും കൈ ജാത കലന്ത് പേസിന പേ ചരവം കെട്ടിലയോ പേ പണി പേസിന പേ ചരവം

ജിയർ മത്തി നാല വോസൈ പാഡം കേട്ടയോ വോസൈ പാടൈ கேடிலாயோ நயக பன்ன பிள்ளை நாராயணன் மூர்த்தி நயக பன்ன பிள்ளை நாராயணன் மூர்த்தி கேசவனை பா

பொருள் அறிவில்லாதவளே ஆணைச்சாத்தன் என்றழைக்கப்படும் வலியன் குருவிகள் கீச்சிடும் குரலும் அவை தங்கள் துணையுடன் பேசும் ஒலியும் உனக்கு கேட்கவில்லையா வாசனை மிக்க கூந்தலை உடைய ஆய்க்குள பெண்கள் மத்துக்கொண்டு தயிர் கடையும் ஓசையும் அப்போது அவர்களது கழுத்தில் அணிந்துள்ள அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் இணைந்து ஒலி எழுப்புவது இன்னுமா கேட்கவில்லை எல்லோருக்கும் தலைமையேற்று அழைத்து செல்வதாக சொன்ன பெண்ணே நாங்கள் நாராயணனான கேசவனை புகழ்ந்து பாடுவது உன் காதில் கேட்டும் உறங்கும் மர்மம் என்ன பிரகாசமான முகத்தை கொண்டவளே உன் வீட்டுக் கதவை திற